வணக்கம் நண்பர்களே. புதுக்கோட்டை மாவட்டம் கொடும்பாளூர் என்கிற கிராமத்தில் இருக்கிற ஸ்ரீ முசுகுந்தேஸ்வரர் கோயிலுக்கு தான் நம்ம இன்னைக்கு வந்திருக்கிறோம். இந்த கோயில் இருக்கிற சூழலை பார்த்தீங்கனாலே தெரியும், பெரும்பாலும் மக்கள் வந்து இங்கே வழிபாட்டுக்கு அவ்வளவாக வர்றதில்லை. வெறுமனே கோயில் தான் இருக்குது. அந்த கோயில் ரொம்ப தூய்மையாக ரொம்ப அமைதியாக இருக்கிறத நம்மளால் பார்க்க முடியுது. இந்த கோயிலுடைய புராதன தன்மையை கருத்தில் கொண்டு மத்திய அரசு தன்னுடைய தொல்லியல் துறையின் கட்டுப்பாட்டின் கீழே இந்த கோயிலை வச்சிருக்கு. அதற்கான அறிவிப்பு பலகை இது. அதனால் இந்த கோயிலுக்கு போகிறவங்க ஒரு விஷயத்தை ஞாபகத்துக்கு வச்சுக்கோங்க. இந்த கோயிலில் எந்த பகுதியையும் எந்தவித சேதாரத்தையும் உண்டு பண்ணிடாதீங்க. மீறினா ஒரு வருஷ கடுங்காவல் தண்டனையும் ரெண்டு லட்ச ரூபா அபராதமும் செலுத்துகிற மாதிரி வரும். கோயில் கட்டப்பட்ட காலம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிபி தொள்ளாயிரத்தி இருபதில் கட்டப்பட்டிருக்கு. அப்படி பார்த்தா இன்றிலிருந்து சரியாக ஆயிரத்தி நூறு ஆண்டுகளுக்கு முன்னாடி இந்த கோயில் கட்டப்பட்டிருக்கு. அதாவது தஞ்சை பெரிய கோயிலுக்கும் முன்னரே இந்த கோயில் கட்டப்பட்டிருக்கு. இப்போ கோயில் இருக்கிற பகுதிக்குள்ளே நம்ம போகிறோம். நுழைவு வாயிலுக்கு முன்னாடியே வந்து சிம்ம தூண்கள், அதாவது சிங்கங்களின் உருவங்களை கொண்ட ரெண்டு தூண்கள் கொண்ட ஒரு வாசல் இருக்குது. இந்த வாசலுக்கு உள்ளே உள்ள பகுதியில் எந்த பயன்பாடும் இல்லாமல் இங்கே உள்ள கதவுகள் பூட்டப்பட்ட நிலையில தான் இருக்குது. பெரும்பாலும் இந்த பகுதிகளில் இந்த மாதிரி சிம்ம தூண்களை பார்க்கறது அபூர்வம். அந்த மாதிரியான சிம்ம தூண்கள் இந்த கோயிலில் இருக்குது. இப்போ கோயிலுக்குள்ளே போகிறோம். கோயிலுக்குள்ளே முறையான நுழைவாயில் அப்படிங்கிறது எதுவும் இல்லை. ஒரு மதில் சுவரில் சிதிலமடைந்த பகுதியில் முள்வேலி போடப்பட்டு அதில் இந்த மாதிரி ஒரு கதவு வைக்கப்பட்டிருக்கு. இதை திறந்து நம்ம உள்ளே போகலாம். கோயில் இருக்கிற அமைப்பை பார்த்தீங்கனாலே உங்களுக்கு தெரியும், ரொம்ப ஏகாந்தமான ரொம்ப அமைதியான ஒரு சூழ்நிலையில தான் இந்த கோயில் இருக்குது. ஒருவேளை இந்த கோயிலுக்கு மக்கள் அதிகமாக வராததுனாலவே என்னவோ இந்த கோயில் ரொம்ப சுத்தமாக இருக்குது, ரொம்ப தூய்மையாக இருக்குது, ரொம்ப அமைதியாக இருக்குது, ரொம்ப ஏகாந்தமாக இருக்குது. கோயிலினுடைய வழிபாட்டிற்கு தேவையான தண்ணீரை எடுத்துக்கொள்வதற்கு வெட்டப்பட்ட கிணறை பாருங்கள். ரொம்ப அற்புதமான ஒரு கட்டமைப்போட ரொம்ப ஆழமான இப்பயும் தண்ணி இருக்கிற கிணறாக இந்த கிணறு இருக்குது.
இது கோயிலுடைய நுழைவு பகுதியில் நாம் பார்த்த சிம்ம தூண்களோட உள்ள பகுதியோட பிற்பகுதி. இதை ஒட்டி மதில் சுவர் இருக்குது. மதில் சுவரில் பெரும்பாலான இடம் வந்து சேதமடைஞ்சு தான் இருக்குது. இதை ஒட்டி நேராக போனால் இங்கே கன்னிமூல கணபதினு சொல்லப்படுற சன்னதி இருக்குது. ஆனால் இங்கே விக்கிரகங்கள் எதுவும் இல்லை. இந்த கோயிலில் உள்ள இறைவன் முசுகுந்தேஸ்வரர் என்ற பெயரில் அழைக்கப்படுறார். முசுகுந்தம் அப்படின்னா குரங்கு. இந்த முசுகுந்தம் அப்படின்ற பேர்லேயே ஒரு சோழ மன்னன் இருந்ததாகவும் நமக்கு வரலாறு இருக்குது. முசுகுந்த சோழ சக்கரவர்த்தி அப்படின்னு ஒருத்தர் இருந்ததாகவும் வரலாறு இருக்குது. அவரை பற்றிய விவரங்களோட ஒரு நம்ம வேற ஒரு வீடியோ பார்க்கலாம். ஆனால் இந்த முசுகுந்தம் என்ற பேரில் தான் இங்கே உள்ள இறைவன் முசுகுந்தேஸ்வரர் என்று அழைக்கப்படுகிறார். கருவறையின் விமானத்தை பொறுத்தவரை சுதையில் அமைக்கப்படுறது தான் வழக்கம். ஆனால் இங்கே கற்களாலேயே வந்து கருவறையின் விமானம் அமைக்கப்பட்டிருக்கு. இது வந்து முழுக்க முழுக்க கற்களை கொண்டே கட்டப்பட்ட ஒரு விமானம். இது வந்து சுவாமி சன்னதிக்கு பின்னாடி உள்ள சுப்பிரமணியர் சன்னதி. இந்த கோயில் தினமும் காலையில் பத்து மணிலேருந்து பதினோரு மணி வரைக்கும் திறந்திருக்கிறதா சொல்கிறாங்க. அந்த நேரத்தில் போனால் நம்ம இறைவனையும் அம்பாளையும் தரிசனம் பண்ணலாம்.
இந்த கோயிலுக்கு போகிறவங்க திருச்சியிலேருந்து மதுரை போகிற பாதையில் விராலிமலையை அடுத்து இருக்கிற கொடும்பாளூர் சத்திரம் அப்படிங்கிற இடத்துலேருந்து ஊருக்குள்ளே போகிற பாதையில் ஒரு ஒரு கிலோமீட்டர்லேயே இடதுகை பக்கமாக போகிற சாலையில் போய் இந்த கோயிலை அடையலாம். இந்த கொடும்பாளூர் சத்திரத்தில் ஊருக்கு உள்ள மூவர் கோயில்னு இருக்கா, அதுவும் ரொம்ப பழமையான கோயில். அந்த கோயிலை பற்றிய வீடியோ நம்ம சேனலில் அடுத்து வர இருக்குது, அதையும் நீங்கள் பார்க்கலாம். இதுக்கு ஒரே ஒரு மண்டபம், இதுதான் வந்து மகா மண்டபமாகவும் இருக்குது. ரெண்டு சன்னதிகளுமே சாத்தப்பட்டிருக்கு. இது சுவாமியோட சன்னதியும் சாத்தப்பட்டிருக்கு, இங்கே அம்பாள் சன்னதி இதுவும் சாத்தப்பட்டிருக்கு. ஸோ இன்றைக்கி வந்து நம்ம சுவாமியும் அம்பாளையும் தரிசனம் பண்ண முடியாது, வெறுமனே கோயிலை மட்டும்தான் பார்க்கலாம். இங்கேருந்து நந்தியம்பெருமானுடைய தரிசனம்.